வணக்கம். மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களில் இன்னைக்கு ஆறாவது அவதாரத்தை பார்க்க போகிறோம். இது வந்து பரசுராமருடைய அவதாரம். பரசுராமராக திருமால் எடுத்த அவதாரம். இதில் வந்து இவர் வந்து ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகாதேவிக்கும், அவருடைய ஜமதக்கினி முனிவரோட துணைவி ரேணுகாதேவிக்கும் மகனாக பிறந்தவர். ஜமதக்னி முனிவருக்கு 6 பிள்ளைகள். அதில் இவர் கடைசியானவர். இவர் கடுமையான தவம் செய்து இறைவனிடமிருந்து ஒரு கோடாரியை வரமாக வாங்கியிருக்கார். கோடாரி வந்து நம்ம வச்சிருக்கிறது விறகு வெட்டும், அது வந்து பகைவர்களை கதை முடிக்க உதவும். இப்போ இந்த ஜமதக்னி முனிவருக்கு ரேணுகாதேவின்னு மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்பவும் பதிபக்தியால் கூடுனவங்க. அதனால் அவங்க வந்து பச்சை களிமண்ணில் பானை செய்து, பச்சை களிமண்ணில் தான் பானை செய்வாங்க. ஆனால் அதுலேயே ஆற்றுல இருந்து தண்ணீர் எடுத்துட்டு வருவாங்க. முடியுமா? அப்படி ஒரு பதிவிரதா தேவி. அப்படி இவங்க வந்து தினமும் பச்சை களிமண்ணில் மண் பானை செய்து அதில் தண்ணியை அள்ளி, ஆற்று தண்ணி, ஆற்றங்கரையிலேயே ஆற்றன் தண்ணியை அள்ளிட்டு வந்து இவருடைய பூஜைக்கு, கணவருடைய பூஜைக்கு கொடுக்குறவங்க. அப்படி ஒரு நாள் அவங்க அந்த பானையால் தண்ணி அள்ளிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நிழல் விழுகுது அந்த ஆற்று நீரில். ஒரு கந்தர்வன் வந்து போயிருக்கான். நிமிந்து நிமிந்து கூட பார்க்கல. அவங்க வந்து இப்படி குனிஞ்சு நிழலை பார்த்த ஒரு நொடி அவங்க வந்து எதையோ மறந்துடுறாங்க. இவன் அழகா இருக்கானேன்னு நினச்சிடுறாங்க. அவ்வளோதான். அந்த பச்சை களிமண் குடம் வந்து அப்படியே கரைஞ்சு போயிடுது. கரைஞ்சு போயிடுது. ரொம்ப நேரம் அங்கேயே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. அப்புறம் வந்து ஆசிரமத்துக்கு போகிறாங்க. ஆசிரமத்துக்கு போனால் அவர் என்ன, ஜமதக்னி முனிவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய மகன்கள் கிட்ட இதை வந்து உங்கள் தாயோட தலையை வெட்டிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவ கற்பிழந்துட்டா, தாயோட தலையை வெட்டிருங்கன்னு சொல்லும்போது மற்ற 5 மகன்களும் சும்மா இருக்கிறாங்க. ஜமதக்னி முனிவரோட 6வது மகனான பரசுராமர் வந்து தன் தாயை வெட்ட போகிறார். தந்தை சொல்ல மீறக்கூடாதுன்னு சொல்லி வெட்ட போகிறார். அப்போ அவங்க ஓடுறாங்க. ஓடினவங்க வந்து ஒரு சலவை தொழிலாளி வீட்டில் போய் தஞ்சம் புகுந்துடுறாங்க. அங்கே அதை பார்த்துட்டு பரசுராமர் அங்கேயே வந்து வெளியே வர சொல்கிறார். வெளியே வர சொல்லும்போது அந்த சலவை தொழிலாளியோட மனைவி வந்து வழிமறிக்கிறாங்க. அவர் அவங்கள எதுவும் செய்யக்கூடாதுன்னு வழிமறிக்கிறாங்க. வழிமறிச்சதும் அந்த பெண்ணையும் வெட்டிடுறாரு. அப்புறம் இதை பார்த்து திகச்சு போய் வெளியே வந்து தன் தாயையும் கழுத்தை சிரத்தை வெட்டிடுறார். வெட்டிட்டு அவர் வேகமாக தந்தைகிட்ட போகிறார். போனதும் நீங்கள் சொன்ன செயலை முடிச்சிட்டேன்னு சொல்கிறாரு. சொல்லி, சரி நான் சொன்னதுக்காக தாயவே கொன்று விட்ட, அதனால உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு சொல்கிறார். இவர் சொல்கிறாரு, எனக்கு என் தாய் வந்து உயிரோடு வரணும், இந்த என் சகோதரர்களும் உயிரோடு வரணும், என்னால் கொலையுண்ட அந்த பெண்மணியும் உயிரோடு வரணும்னு சொல்கிறார். இவர் வந்து கமண்டலத்தில் இருக்கிற நீரை கொடுத்து ஜமதக்னி முனிவர் பரசுராமர்கிட்ட நீரை கொடுத்து இதை கொண்டு போய் தலையையும் உடலையும் பொறுத்து அப்புறம் இந்த நீரால் நீரை தெளித்து மந்திரத்தை உபதேசம் பண்ண உயிரோடு வந்துருவாங்கன்னு சொல்கிறார் ஜமதக்னி முனிவர். உடனே இந்த நீரை வாங்கிட்டு ஓடுறார். அவர் போன வேகத்தில் பதட்டத்தில் தன் தாயினுடைய சிரத்தை வந்து இவர் அந்த சலவை தொழிலாளி மனைவிக்கு பொருத்திடுறார். அந்த சலவை தொழிலாளி மனைவியோட சிரத்தை வந்து தன் தாயோட உடல்ல பொருத்திடுறாரு. பதட்டத்தில் ரெண்டு பேருமே உயிரோடு எழுந்திருச்சிடுறாங்க. பார்த்து திடுக்கிட்டு போறார். அப்புறம் அப்படியே போய் தந்தைகிட்ட சொல்றார் நடந்ததை. சரி, அவ வந்து அந்த பூமியில வந்து காளி மாரி அப்படிங்கிற பேரோட மக்களால் பூஜிக்கப்படுவாள், நீ கவலைப்படாதன்னு சொல்லிடுறாரு. மற்ற மகன்களையும் உயிர்ப்பிச்சு எழ வச்சிடுறாரு. இப்போ இது வந்து இந்த பரசுராமருடைய கதையில ஒரு பகுதி. இன்னொன்று என்னன்னு இதுதான் வந்து முக்கியமாக நம்ம கேட்க வேண்டிய பகுதி. என்ன, இவர் வந்து கார்த்தவீரியார்ஜுனன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து தன்னோடு சில சிப்பாய்களை அழைச்சிட்டு வேட்டைக்கு வந்திருக்கிறான் காட்டுக்கு. வந்த வழியில் அவங்களுக்கு வந்து வேட்டையாடி களைப்பும் பசியும் மிகுந்து போகுது. அப்போ எங்கேயாவது ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி பார்க்கும்போது தூரத்தில் இந்த ஆசிரமம் தென்படுது. ஜமதக்னி முனிவருடைய ஆசிரமம் தென்படுது. தென்பட்டதும் ஒருவேளை அங்கே நமக்கு ஏதாவது ஒரு கொஞ்சமாவது நம்மளோட பசியை தீர்த்துக்கிறதுக்கு ஏதாவது கிடைக்கும், ஏன்னா காட்டிலேயே இருக்கிறவங்களால கிழங்கு பழம் இதெல்லாம் அங்கே இருக்கும் அங்கே அப்படின்னு சொல்லி போய் நடந்ததை சொல்லி கேட்குறான். கேட்டால் ஜமதக்னி முனிவர் என்ன செய்கிறாரு, அவர்கிட்ட ஒரு பசு இருக்குது, தெய்வீக பசு காமதேனு.
அது கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடியது. அவர் என்ன செய்கிறாரு, அதுட்ட அந்த பசுவிடம் இருந்து இவங்களுக்கு, இந்த மன்னருக்கும் அவர் கூட வந்த அந்த சேவகர்களுக்கும் பசி ஆத்துறார். எல்லா விதமான பொருட்களையும் வச்சு அவங்களுக்கு பசியை ஆறச் செய்கிறார். அப்போ பசி எடுக்கிற வரைக்கும் நல்லா இருந்த மன்னனுக்கு இந்த பசி அடங்குனதும், பசி இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்த இந்த மன்னனுக்கு இந்த பசி அடங்குனதும் ஆசைங்கிறது ஒரு கட்டம், அது எல்லாருக்கும் உண்டு. பேராசை தான் மனிதனை அழிச்சிரும். அது அப்படி யாராக இருந்தாலும். அப்போ பேராசை வருது. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணக்கூடாது. சாப்பிட்ட கை காயறதுக்குள்ளேயே அவன் வந்து இந்த பசு நம்மக்கிட்ட இருந்தா என்ன அப்படின்னு நினைக்கிறான். நினச்சி ஜமதக்னி முனிவர்கிட்ட கேட்குறான், இந்த பசு எங்களுக்கு கொடுத்துருங்க, உங்களை விட எங்களுக்கு இது ரொம்ப அவசியம், என்னை நம்பி நிறைய மக்கள், நாட்டு மக்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் தர மறுக்கிறார். தர மறுத்ததும் அவன் வந்து தெரியாம அப்போதைக்கு போயிட்டு தெரியாம கவர்ந்துட்டு வர சொல்லிடுறான், திருடிட்டு வர சொல்லிடுறான். அப்போ அந்த நேரம் பரசுராமர் ஆசிரமத்துல இல்லை. அவர் வந்ததும் ஜமதக்னி முனிவர் சொல்றாரு, இந்த மாதிரி கார்த்தவீரியார்ஜுனன் பசுவை கவர்ந்துட்டு போயிட்டான், நீ வந்து அந்த பசுவையும் நம்ம உன்னோட அழைச்சிக்கிட்டு அந்த அரசனுடைய கதையும் முடிச்சுட்டு வான்னு சொல்லி அனுப்பிடுறாரு ஜமதக்னி முனிவர். தந்தை சொல் மீறாம போய் என்ன பண்றாரு, பரசுராமர் வந்து அந்த அரசனையும் கொன்று போட்டுட்டு பசுவை கவர்ந்துட்டு வந்துடுறார். பசு இந்த இவர்கிட்ட இந்த கோடாரின்னு ஒரு ஆயுதம் இருக்கு. அது சிவபெருமானை நினைச்சு ரொம்ப தவம் இருந்து வாங்கினது அந்த கோடாரி. இப்ப என்ன ஆகுதுன்னா, அவன் இறந்து போனதும், கார்த்தவீரியார்ஜுனன் இறந்து போனதும் அவனோட மகன் வர்றான் பழி தீர்க்க. அப்போ இவர் வந்து பரசுராமர் வந்து தகப்பன் சொன்ன வேலையை முடிச்சிட்டதாக சொல்லி ஆசிரமத்துக்கு வர்றார். ஜமதக்னி முனிவர் சொல்றாரு, நீ உடனே போய் நீ ஒரு கொலை பாதகத்துக்கு ஆளாகி இருக்கிறதுனால ஒரு புனித நீராடிட்டு வா அப்படின்னு சொல்றார். சரின்னு சொல்லி பரசுராமரும் கிளம்புறவர் ஒரு புண்ணிய நதியை தேடி கொஞ்சம் தூரம் போயிடுறார், ஒரு தலத்துக்கு போயிடுறார். அப்போ அவர் இல்லாத நேரத்துல வந்த அந்த அரசனுடைய மகனானவன் ஜமதக்னி முனிவரையும் கொன்று போட்டுட்டு போயிடுறான். கொன்று போட்டு போனதும் இவர் வர்றார் பரசுராமர். பார்த்தா தந்தை இறந்து கிடக்கிறாரு. தாயார் வந்து முகத்தில் அரைஞ்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. யார் வந்தது என்ன செய்ததுன்னு கேட்டதும் இவர் எல்லாத்தையும் சொல்கிறாரு. சொன்னதும் அவனுடைய 27 தலைமுறையையும் நான் அழிப்பேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுக்கிறார். அதே மாதிரி 27 தலைமுறைகளையும் கருவறுத்துட்டு சாந்தமாகிறார். தன்னுடைய தந்தையை கொன்றதுக்கு பழிக்கு பழி வாங்கிட்டு சாந்தமாகிறார். திருமாலுடைய அவதாரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நீதியை உணர்த்துறது. அந்த மாதிரி இவருடைய கதையில் என்ன நீதி சொல்லப்பட்டிருக்குன்னா, தாய் தந்தை சொல்லு அதை விட உயர்ந்த வேதம் ஒன்றுமே இல்லை, தாய் தந்தை சொல்லுக்கு மிஞ்சிய வேதமே ஏதும் இல்லை அப்படிங்கிறது உண்மை, ஒரு உண்மை சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இவர் வந்து தன் தாயை உயிர்ப்பிக்கிறதுக்கு தந்தையால் முடியும் அப்படின்னு இருந்தாலும் துணிஞ்சு ஒரு தாயோட கழுத்தில் கத்தியை வைக்கிறது முடியுமா யாரால? அதையும் செய்கிறாரு. அப்புறம் வந்து தன் தாயை தனக்காக உயிரோடு வரணும்னு வந்து தந்தைகிட்ட வரத்தை கேட்கிறார். இந்த அவதாரத்துக்கு இந்த சொல் தான் பொருந்தும். தாய் தந்தை சொல்லுக்கு எந்த வேதமும் ஈடாகாது அப்படிங்கிறது. இதை நிலைநாட்டத்தான் இவர் வந்து திருமால் வந்து parasrammer அவதாரம் எடுத்தார் அப்படிங்கிறது புராணம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நான் சொன்ன விதம் பிடிச்சிருந்துச்சுன்னா நாளைய பதிவையும் பாருங்கள். அப்புறம் இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றியும் வணக்கம்.